ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு படையப்பா படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது. இதை முன்னிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணி அதில் படையப்பா படம் எப்படி உருவாகுனுச்சு அண்ட் இந்த படத்தில் எப்படி நாங்கள் கேஸ்டிங் சூஸ் பண்ணோம் அப்படின்னு நிறைய நிகழ்வுகளை நிறைய இன்சிடெண்ட்டை செம்மையாக ஷேர் பண்ணார். அண்ட் அந்த வீடியோவை நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. அப்படி இருக்க இந்த நேரத்தில் இன்னும் ஒரு செம்மையான அப்டேட்டும் கொடுத்தாரு. நாங்கள் படையப்பா டூ படத்துக்கான வேலைகளை ஆரம்பித்தோம், படக்கதை நல்லா போயிட்டு இருக்கு. அண்ட் அந்த படத்தோட பேர் நீலாம்பரி. அண்டு அந்த கதை நல்லா வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த படத்தை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நீலாம்பரி இந்த படத்தில் யாரு நீலாம்பரியா நடிப்பா அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. படையப்பா படத்துல ஃபர்ஸ்ட் நீலாம்பரியா நடிக்க நடிகை ஐஸ்வர்யா ராயை தான் சூஸ் பண்ணாங்களாம். பட் ஐஸ்வர்யா ராய் தொடர்ந்து செம்ம கால் ஷீட் வச்சிருந்ததுனால இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதனால இன்னும் நிறைய நடிகைகள் எதிர்பார்த்தாங்க. பட் எந்த ஒரு நடிகையும் கிடைக்காம இருந்ததுனால ரம்யா கிருஷ்ணனை சூஸ் பண்ணாங்க. ஸோ அவங்க இந்த படத்துக்கு ரெண்டு கிலோ வெயிட் போட்டு செம்ம லுக்கில் வந்ததுனால இவங்க தான் இந்த படத்துக்கு செம்மையா சூட் ஆவாங்க அப்படின்னு கே எஸ் ரவிக்குமாரோட நம்பிக்கையை வச்சு ரஜினிகாந்த் சூஸ் பண்ணாரு. ஸோ அதே போல அவங்க தான் அந்த படத்துல மெயின் லீட் கேரக்டரா இருந்தாங்க. அண்டு ரஜினிகாந்துக்கு ஈக்குவலா அப்படி ஒரு கேரக்டர்ல நடிச்ச அவங்க இப்ப ஜெயிலர் படத்துல ரஜினிகாந்துக்கு கோ ஆர்டிஸ்டா நடிச்சாங்க. அண்ட் இப்ப அவங்க தான் நீலாம்பரியா நடிப்பாங்களா இல்ல வேற யாரா நடிப்பாங்களா எப்படின்னு சோசியல் மீடியால எழுந்த கேள்விக்கு கண்டிப்பா இந்த கேரக்டருக்கு நயன்தாராவை நடிக்க வைக்கலாம். ஏன்னா இப்ப அவங்க தான் செம்மையா ஃபீமேல் சூப்பர் ஸ்டாரா இருக்காங்க. அதனால அவங்க நீலாம்பரி கேரக்டர்ல ஒரு நெகட்டிவ் ஷேடோல நடிச்சாங்கன்னா வேற லெவல் மொமெண்டா இருக்கும். ரஜினிகாந்துக்கு ஆப்போசிட் ரோல்ல நடிக்கிறதுலாம் ஒரு மிகப்பெரிய கெத்து வேணும், அது நயன்தாராக்கு இருக்கு. ஸோ நயன்தாராவை நடிக்க வைக்க அதிக சான்சஸ் இருக்கு அப்படின்னு நயன்தாரா பேர் இப்போ அடிப்படுது. கண்டிப்பா நயன்தாரா அவர்கள் நடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அது வேற லெவல் மொமெண்டா தான் இருக்கும் அப்படின்னு செம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ படையப்பா டூல நீலாம்பரின்ற கேரக்டர்ல நயன்தாரா நடிச்சா உங்க ஒப்பீனியன் என்னன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.